இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்கள் கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனருளால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும்னு தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குது, சரியான அமைப்பில் இருக்குது அப்படின்னுட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை வந்து இதை மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு அத்தனை அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது. வாழ்க்கையில் எனக்கு உங்களோட உறவுகள் இருக்குது, இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளோ பெருமிதமாக இருக்குதுங்க. அதே போல் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்போ நான் வந்து நேரடியாக வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்லது நடந்தால் போதுங்க. இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அதுதாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்கும். அதனால் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க. இந்த பதிவானது கடகராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. கடகராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்லாம் எப்படிப்பட்ட காலமாக இருக்க போகுது, இனி என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டு இவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கடகராசியை பொறுத்தவரையில் அவங்களோட வாழ்க்கை ஆரம்ப காலகட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வெற்றிக்காக பல நாட்களாக அவங்க திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. திட்டம் போடுதல் கரெக்டாக பிளானிங்லாம் இருக்கும். ஆனால் அது எதுவுமே அவங்களுக்கு சாத்தியப்பட்டு வந்தது கிடையாது. ஏதாவது ஒரு வெற்றி கிடைச்சிடணும், இப்படியெல்லாம் நம் வாழ்க்கை அமையணும், இதை மாதிரி நம்ம செய்யணுன்றதுல ஒரு எண்ணத்தை தெளிவாக பிளான் மட்டும் அவங்க போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த பிளான் பலிக்கவே கூடிய அம்சங்கள் இவங்களுக்கு இது நாள் வரையிலும் இல்லாமல் சில தடங்கல்கள், சில நேரங்களில் அதுவே அவங்களுக்கு தோல்வியாக கூட போயிருக்கலாம். இதனால் என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய தோல்வி அடையும் பொழுது நிறைய அவமானங்களையும் சேர்த்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இவங்களுக்கு வந்திருக்கும். வாழ்க்கையில் விரக்தியை வந்து நிறைய இடத்துல இவங்க அனுபவிச்சிருப்பாங்க. என்னடா இது, நாம் என்ன பண்ணோம், இவ்வளவு நாளாக நாமளும் ஏதோ ஒன்று பண்ணுறோம், எதையாவது சாதிச்சிருவோம்னு நினைக்கிறோம், ஆனால் இன்னைய வரைக்கும் எதுவுமே நினச்சது நடக்க மாட்டேங்குதே, எது செய்தாலும் தோல்வியாகவே போகுதேன்ற எண்ணங்கள் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் பலகீனத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். ஏன்னா இந்த சொந்தக்காரங்க, உறவுகள், நட்புகள் இதுவே உங்களை வந்து பெரிய அளவுக்கு சித்திரவதை பண்ணியிருப்பாங்க. சாதாரண விஷயம் கிடையாது. அந்த இடத்துலலாம் ஒவ்வொரு முறையும் நீங்கள் கடந்து வர்றதுன்றது ஒரு சாதாரண விஷயமே கிடையாது. எல்லா இடங்களிலும் உங்களுக்கு தேவையில்லாத கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க.
ஏன்னா ஒரு தோல்வின்றது உங்களுக்கு மட்டும்தான், அதை அவங்க புரிஞ்சுக்காம அதுக்கு மேலும் மேலும் உங்களை வந்து அவமானப்படுத்துறது, இதுக்கெல்லாம் நீ இப்படி தான் அப்படிதான் சொல்லி உங்களை இன்னும் பலகீனமாக்குனதோட விளைவு தாங்க இன்னைய வரைக்கும் உங்களால் ஒரு வெற்றிக்காக தேடுறீங்க, அது ஜெயிக்க முடியாமல் போனதுக்கு காரணம் அதுவும் ஒன்று. என்னடா இது அப்படின்ற மாதிரி மனக்குழப்பமும் கவலையும் சேர்ந்து உண்டாகிறதுனால உங்களுக்கு தைரியம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருங்க. எப்பயுமே ஒரு பலகீனமான சூழ்நிலையில் இருக்க மாதிரியான எண்ணங்களோடு நீங்கள் பயணம் பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்கணும், கடகராசியை பொறுத்த வரைக்கும் புரிதல் இருக்கணுங்க. பிளான் நம்ம போடுறதா இருக்கட்டும், திட்டமிடுதல் நீங்கள் கரெக்டாக தான் பண்ணியிருப்பீங்க, செயல்படுத்த ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கும் அறியாமல் சில தவறுகள் நடந்திருக்கலாம், அதனால் சில இடங்களில் தோல்வி அடைஞ்சாச்சு. இந்த உறவுகள் உங்களை பாடாப்படுத்திட்டாங்க, அது எல்லாமே இருக்குது கட்டத்தில். அது எல்லாமே அப்படி ஒரு இடத்துக்கு தான் வந்தீங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு அதை மாதிரியான எல்லா வேலையும் செஞ்சிட்டார், கரெக்டு தான். ஆனால் அதுக்காக தோண்டு போயிட்டு நான் அப்படியே உட்காந்துருவேன்னு நீங்கள் மனதளவில் உட்காரும் பொழுது அடுத்த கட்ட நகர்வு உங்களுக்கு நல்ல விதமாக இருக்காது. இப்போ தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா மனோதைரியத்தை வளர்த்துக்கணும். ஏன்னா பிரச்சனை வரும்பொழுது தான் சமயத்தில் நம்ம பலகீனமாகிறோமோ அதே இடத்துல இருந்து தாங்க உறுதியோடு எந்திரிக்கணும். மன தைரியத்தோடு நாம் அடுத்த கட்ட நகர்வை நகர்த்தும் பொழுது ஆணித்தரம் போல் நகர்த்துவோம். ஏன்னா சும்மா பிளானை போட்டுட்டு சாதாரணமாக இருக்கிறது வேற விஷயம். ஒரு வழியோட நம்ம ஒரு செயலை செய்கிறோன்னா அதில் கரெக்டாக முறையாக இருப்போம் இல்லைங்களா? அதுதான் இப்போ உங்களுக்கான காலமாக இருக்குது. அதே போல் இனி யாரையும் நம்பாதீங்க. எந்த காலத்திலும் யாருடைய உறவுக்கும் நீங்கள் வந்து ஏங்காதீங்க, யாரையும் நம்பாதீங்க. இதுதான் உங்களுக்கு சரியான வழிவகைன்னா இதுதான். ஏன்னா மற்றவங்க உறவு வேணும்னே நிறைய இடத்துல நீங்கள் விட்டு கொடுத்துருக்கீங்க. அது இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு பலகீனத்தையும் கஷ்டத்தையும் தான் கொடுத்துட்ருக்கு. யாரும் வேணான்னு ஒரு சில இடங்களில் நீங்கள் வெளியே போனீங்கன்னா அது எல்லாமே சரியாயிடுங்க. இனி வரக்கூடிய காலங்களில் கடகராசிக்கு எதை மாதிரியான பலன்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இதுதாங்க ஒரு அற்புதமான காலம். ஏன்னா எதையெல்லாம் விட்டுட்டீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு தன்னால் தேடி வரக்கூடிய சூழ்நிலையில அமையும். ஆனால் நீங்கள் அதற்கு தகுந்தாற் போல எல்லாத்தையும் மாற்றிக்கணும். தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குதுங்க. தொழிலில் உங்களுக்கு நல்ல லாபம் ஏற்படக்கூடிய அமைப்பில் இருக்குது. தொழில் இல்லைங்க, தொழிலெலாம் விட்டுட்டேங்க, நஷ்டம் அடைஞ்சு எல்லாத்தையும் விட்டுட்டேன், தேவையில்லாமல் என் சொந்தக்காரங்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு புதிதாக முயற்சி செய்தால் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கும். புதுசாக கூட பண்ணுங்க, போனது போகட்டும். ஆனால் இனி வரக்கூடிய காலம் நமக்கான காலமாக இருக்கட்டும் நினைப்போடு நீங்கள் செயல்படும் பொழுது நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஏன்னா குரு பலன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கிறதுனால மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு முறையான வாழ்க்கையின் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க.
வேலை செய்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டவங்க இருப்பாங்க. ப்ரைவேட் கம்பெனியாக இருக்கலாம், அரசாங்க தொழில், ஏதோ ஒரு இடத்தில் மேல் அதிகாரிகளோ இல்லை கூட இருக்கக்கூடியவர்களோ உங்களுக்கு ஒரு விதமான எதிர்ப்பை தெரிவிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க, உங்களுக்கு போட்டியாக நடந்திருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட இடங்களில் இப்போ மாற்றம் ஏற்படுங்க. ஒன்றும் வேலை மாற்றம் ஏற்படும், இல்லை ப்ரமோஷன் கிடைச்சி அதற்கு தகுந்தாற் போல சம்பள உயர்வோடு வெளியே போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வெளிநாடு பயணங்களும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஆட்களாக கடகராசி இருப்பீங்க. வெளியூர் பயணங்களும் உங்களுக்கு மாற்றத்தை தருதுங்க. வெளிநாடு மட்டும் கிடையாது, வெளியூர் பயணங்களும் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு உங்களுக்கு சரியான அமைப்பு இருக்குது. அதே போல் வருமானம் வர அளவுக்கு செலவுகள் கிடையாது. ஓரளவுக்கு உங்களுடைய நிரந்தரமான செலவு தான் இருக்கும். புதிய தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படுறதுக்கான காலங்கள் இது இல்லைங்க. ஏன்னா ஏற்கனவே எல்லாத்தையும் நீங்கள் நிறைய விட்டாச்சு. நிறைய இடத்துல தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத கஷ்டம் எவ்வளோ அனுபவிச்சிட்டிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக எளிமையாக செல்லக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு இறைவன் கொடுப்பாருங்க. அதனால் இந்த காலகட்டத்திற்கு ஏற்றாற் போல் உங்கள் சூழ்நிலையை நீங்கள் அமைச்சுக்கணும். பழைய மாதிரியே இருக்கக்கூடாது, எப்பயும் போல் இருக்கக்கூடாது. என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி உத்வேகமாக இருக்கலாம். சில இடங்களில் நீங்கள் உங்களை அதே போல் கடகராசியில் நான் திருமணம் வந்து வரன் தேடிக்கிட்டு இருக்கோங்க, சரியாக அமைய மாட்டேங்குது, கிட்ட வந்துருச்சு கடைசியில் போகலை அப்படின்றவங்க, இல்லை காதல் திருமணமாக இருக்கக்கூடியவர்களுக்கு பேச்சுவார்த்தையில் கூட எங்களுக்கு ஒத்து வரலைங்க, ஆனால் எங்கள் ரெண்டு பேரால் பிரிய முடியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் மீண்டும் பேசுனீங்கன்னா உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா ஒரு சில நேரங்களில் ஒரு சின்ன மாற்றம் ஏற்படும். நீங்கள் தொடர்ந்து பேசும்பொழுது அது ஒரு மாற்றமாக வரும். உங்களுக்கு நல்ல செய்திகள் வரக்கூடிய காலகட்டமாக இப்போ குரு பலன் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நல்லதை செய்யக்கூடிய இடத்துல இருக்காரு. கடன் சுமை படிப்படியாக குறைவதற்காக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடன் அதிகமாக இருக்குங்க, எப்படிங்க குறைக்கிறது, அதுதாங்க எனக்கு தெரியல, மறுபடியும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுமோன்னு பயப்படுறீங்க. நிச்சயமாக அப்படி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இல்லை. அதே போல் கடனும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு கடன் சுமை குறையும். அதே போல் தொழில் வளர்ச்சி ஏற்படும். தொழில் வளர்ச்சி இருந்தால் தானே கடனை குறைக்க முடியும். பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க. எப்படியோ ஒரு வகையில் குடும்பத்தில் கூட சரி பாருங்க, ஒரு ஆள் சம்பாரிச்ச இடத்துல ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். உடனடியாக கடன் அடைப்பதற்கான காலகட்டமாக கூட இருக்கலாம். எல்லாம் நிரந்தரமான ஒரு அமைப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குதுங்க. முக்கியமாக பார்த்துக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கணும். ஏதாவது சின்ன பிரச்சனைனாலும் உங்களுக்கு டக்குன்னு கோபம் வரக்கூடிய அளவுக்கு மாறிடும். ஏன்னா அந்த ஏற்கனவே இருந்து கடந்து வந்த சில பிரச்சனைகள் இன்னும் உங்களுக்கு மனசளவில் வலியாக தான் இருக்குது. அந்த மனசு வலின்றது கொஞ்சம் அப்பப்போ உங்களையும் அறியாமல் சில நேரங்களில் கோவப்படுறது, டக்குன்னு கோச்சிக்கிறது, டென்ஷன் ஆகிறது, ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையை கூட பெரிய அளவுக்கு எடுத்துகிட்டு போகிறது, அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லதுங்க. அதே போல் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் குறையும். ஆனால் இப்பையும் நீங்கள் நிதானமாக பேசிதாங்க ஆகணும்.
ஏன்னா சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்க, கோபமாகவே இருந்துக்கிட்டு இருக்கும் பொழுது ரெண்டு பேருக்குள்ள பேச்சுவார்த்தை கூட இல்லாமல் போயிருக்கும், பிரியக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்பட்டிருக்கலாம். அப்படிப்பட்டவர்கள் இப்பொழுது ஒரு நிதானத்திற்கு வந்து ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டீங்க. ஏன்னா நேரம் எல்லாம் மாறி வந்துருச்சு. அதை நாம் பயன்படுத்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்தாகணும். சில நேரங்களில் நம்ம பொறுமை தாங்க நமக்கு வலுவை தரும். அந்த புரிதலோடு இப்போ நீங்கள் வந்து காலத்தை நகர்த்தினீங்கன்னா சரியாக போயிடும். அதே போல் ரத்த பந்த உறவுகளுக்கிடையே இருந்து வந்த சின்ன சின்ன பிரிவு, போட்டி மனப்பான்மை, அதே போல் இந்த சொத்து பிரிக்கிற விஷயமா இருக்கக்கூடிய சந்தேகங்கள், பிரச்சனை, இது எல்லாமே தீரக்கூடிய காலகட்டம் தாங்க. மனக்கசப்பெல்லாம் கொஞ்சம் சரியாயிடும். படிப்படியாக ஓரளவுக்கு உங்களுக்குள்ளே மாற்றம் ஏற்படும். செவ்வாய் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. கவலைப்படக்கூடிய இடத்துல இல்லை, அது புரிஞ்சுக்கோங்க முதல்ல. ஏன்னா கடகராசி பட்ட பாட்டுக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் கஷ்டம்னா எப்படிங்க இறைவன் கொடுப்பார்? அதெல்லாம் கொடுக்க மாட்டார். சிலருக்கு புரிதல் இருந்தால் போதுங்க, எல்லா இடத்துலையும் ஒரு மாற்றம் ஏற்பட்டுடும். சிலருக்கு புரிதல் இருக்காது, நான் கஷ்டத்திலேயே தான் இருக்கேன்ற மாதிரி அவங்க நல்லா வந்து மனசளவில் அவங்க பதிய வச்சதுனால அவங்களுக்கு நல்லதே நடந்தாலும் அது உடனடியாக தெரியாது. அதனால ஓரளவுக்கு சரியாக கொண்டுட்டு போகிறதுக்கு பாருங்க. காலம் உங்களை அழகாக வழி நடத்தி கூட்டிட்டு போகிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தால் மட்டும் போதும். உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய சந்திர பகவான் சரியான அமைப்பில் தான் இருக்காரு. மன சங்கடங்கள் இது நாள் வரைக்கும் மனக்குழப்பெல்லாம் கொடுத்துட்டு இருந்தவரை கொஞ்சம் ஒரு ஆறுதலான மாற்றத்துக்கு ஏற்படுத்தி விடுறார். பழைய நினைவுகளை மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. அவர் சரியான இடத்துல தான் உங்களுக்கு நல்லபடியாக வச்சிருக்க முடிவு பண்ணிட்டார். ஏன்னா இது நாள் வரைக்கும் நிறைய கஷ்டத்தை கொடுத்தாலும் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு ஏக்கங்களும் கஷ்டங்களும் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதை எளிமையாக உங்களிடமிருந்து விலக்கி வைக்கிறார். உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலமாக இருக்கிறார். அப்போ வந்து நமக்கு வந்து குரு நல்லா இருக்கு, செவ்வாயும் ஓரளவுக்கு சுமாரான பலன் கிடைக்குது. அதே போல் உங்கள் ராசிநாதன் சப்போர்ட்டு. அப்புறம் என்னங்க உங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. இந்த பௌர்ணமி தினத்தன்று வழிபாடு செய்யுங்க, வேற ஒன்றுமே வேணாம். பௌர்ணமி தினத்தன்று நீங்கள் எப்பொழுதும் ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அன்றைய தினம் கோவிலுக்கு போயிட்டு வந்தாலே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா சந்திரன் எப்படி இருந்தாலும் உங்கள் ராசிநாதன், அவர் உங்களுக்கு முழு பலன் கொடுக்கணும்னா நீங்கள் அந்த பௌர்ணமி அன்று நீங்கள் வந்து வலம் வந்துட்டு வந்தாலே போதும். அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அது அம்மன் கோவிலாக இருந்தால் இன்னும் சிறப்பு. சனி பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சுமாரான பயணங்களை வந்து போகும்பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. ஏன்னா பலன் ஓரளவுக்கு சுமாரான பலன் தான் கொடுக்குறாரு, முழு நல்ல பலனை அவர் கொடுக்கல. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கீங்க. தேக ஆரோக்கியம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. ஆயுள் தீர்க்கம் ஏற்படும். நல்லா இருக்க மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா ஜுரம் அடிக்கும், அப்புறம் அதுவே சரியாக போகும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் சனி பகவான் இருக்கார். அவரே வரா மாதிரி இருக்கும், அவரே சரி பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு அந்த வலிகள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், திக்கு திக்குன்னு இருக்கும். என்ன உடம்புக்கு திடீர் திடீர்னு என்ன வருதே அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும்.
ஆயுள் தீர்க்கம்லாம் உண்டாகுதுங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படும். தொழிலில் உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். ஏன்னா சனி பகவான் தான் தொழில்காரகனாக இருக்குது செயல்படுவதால் தொழில் எப்படி செய்தாலும் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் இன்னொரு விஷயந்தாங்க, பேசும் பொழுது மிக மிக நிதானமாக பேசணுங்க. வார்த்தைகளை எங்கேயும் விட்டுடாதீங்க, வாக்குறுதிகளை எங்கேயும் கொடுக்காதீங்க. இது ரெண்டு ரொம்ப முக்கியம். ஒரு சிலவங்க நான் யாராவது செய்தது கூட நான் பார்த்துக்கிறேன், நான் செய்கிறேன்னும் பொழுது அது உங்களால் செய்ய முடியாமல் போயிடுச்சுன்னா பெரிய பிரச்சனையாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால் முடிந்த வரைக்கும் எப்படி பார்த்துக்கணுன்னா எந்த வித விஷயத்துலையும் தலையீடு வந்து போகாதீங்க. அடுத்தவங்க குடும்பத்து விஷயத்தெல்லாம் பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போகாதீங்க. இந்த சூழ்நிலைக்கு அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே போல் இரவில் உணவு கரெக்டாக எடுத்துக்கிறது, 3 வேளையுமே சரியான உணவு, மருந்து மாத்திரை கரெக்டாக எடுத்துக்கிறது, நல்லா தூங்குறது, அது மாதிரியான விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்காருன்னு தெரிஞ்சாலே உடற்பயிற்சி எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் இது பொதுவாக சொல்ல வேண்டிய விஷயம். நிறைய உடற்பயிற்சி பண்ணணும். நல்லா ஒரு உடற்பயிற்சி பண்ணும்பொழுது சில நேரங்களில் நம் மனது வந்து அமைதி அடைஞ்சிரும். அமைதியாக இருந்தாலே நமக்கு எந்தவித ப்ராப்ளமும் இருக்காதுங்க. ராகுவும் கேதுவும் ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தில் இருக்காங்க. ராகு பகவான் மூலமாக உங்களுக்கு பண வரவு ஏற்படுது. அதே அளவிற்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா இப்போ மனசு கொஞ்சம் அலைப்பாய ஆரம்பிக்கும். இப்படி செலவு பண்ணி இப்படி பண்ணுற பொருளாதார விஷயமா மனசு அலைப்பாய்தாலும் சரி, சில தவறான விஷயங்களுக்கும் மனசு வந்து ஏங்கக்கூடியவர்களாக கடகராசிக்காரர்கள் இருக்க செய்யும். ராகு பகவானோட வேலையே அதுதானே. அது வந்து குடும்பத்திலையும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்தலாம், உங்கள் பேரை கெடுக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுங்க. ஏன்னா ராகு பகவான் நினைத்தால் ஒரு ஆளை டோட்டலாக மாற்றி காமிப்பாருங்க. அதுதான் அவரோட இயல்பான குணம். ஒரு நல்லவங்களை கூட கெட்டவங்களா காமிக்கணும்னா ராகு சரியில்லைன்னா காமிச்சிரும். அதனால் முடிந்த வரையிலும் ராகு பகவான் இந்த மாதிரி இருக்கும் பொழுது மனசில் வந்து ஏதோ ஒரு சில சலனங்கள்லாம் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ரொம்ப கவனமாக இருங்க. எல்லா இடத்துலையும் உங்களுக்கு என்ன உரியது, உங்களோட கட்டுப்பாடுகள் என்ன, நீங்கள் யார் அப்படிங்கிற உணர்தலோடு நடந்தீங்கன்னா எந்த கிரகம் எப்படி மாறினாலும் நம் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகள் ஏற்படாதுங்க. அதே போல் கேது பகவான் பார்க்கும் பொழுது அரசாங்கத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சில உதவிகள் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கிடைக்கும். அரசாங்க பணிக்கு தான் நான் போகணும்னு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ முழு முயற்சி போட்டிங்கன்னா முழு பலன் கிடைக்கும். முழுசாக போடணும். சும்மா நானும் படிக்கிறேன், செத்த நேரம் படிக்கிறது, செத்த நேரம் விளையாடுறது, செத்த நேரம் டிவி பார்க்கறது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு டைம் அந்தந்த இது வந்து ஷெட்யூல் இல்லாமல் நீங்கள் போகும்பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு சக்ஸஸ் வராது. முழுமையாக ஒரு ஈடுபடணும், ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு நம்ம போகணும்னா முழு பலனை நம்ம அனுபவிக்கணும்னு நினச்சிங்கன்னா முயற்சி முழுசாக இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்க, நான் காலையில் மட்டும் படிச்சுக்கிறேங்க, மதியானம்லாம் படிக்க மாட்டேங்க, நைட்லாம் படிக்க மாட்டேங்க, காலைல 1 மணி நேரம் 2 மணி நேரம் படித்தா போதும்னு நினைக்கிறீங்க. அது கரெக்டாக உங்களுக்கு சூட் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல.
இல்லைன்னா பலன் கிடைக்காது. அதனால் ஒரு முயற்சின்னு பண்ண ஆரம்பித்தா முழுமையாக பண்ணுங்கள். அரசாங்க உங்களுக்கு வந்து பணி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதிர்ப்புகள் குறையுங்க. கேது பகவான் சரியான இடத்துல இருக்கிறதுனால அதிகமான பிரச்சனைகள் ஏற்படாது. வாழ்வில் ஒரு மாற்றம் ஏற்படும். மற்றவங்க இது நாள் வரைக்கும் போட்டி பொறாமை செய்தவர்கள் கூட இப்போ உங்கள்கிட்ட வந்து அந்த அளவுக்கு பிரச்சனை கொடுக்க மாட்டாங்க. நிதானத்தோடு இருப்பாங்க. எல்லா இடத்துலையும் வாழ்க்கை உங்களுக்கு எளிமையான சில வழிவகைகளை செய்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் அதற்கு தகுந்தால் போல் போய்கிட்டே இருக்கணும். ஒரு சிலவங்க எல்லாத்தையும் பார்த்து பயப்பட ஆரம்பிக்கிறது. ஏன்னா நடந்து வந்த காலங்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறதுனால எதை பார்த்தாலும் பயம், யாரை பார்த்தாலும் பயம். அப்படி இருந்தாலும் வாழ்க்கையை நம்ம அனுபவிக்க முடியாதுங்க. எல்லா சூழ்நிலையும் ஏற்றுக்கிட்டு தாங்க போய் ஆகணும். இறைவன் அது கொடுத்த நமக்கு வரம்னு நினச்சிக்கலாம், தப்பு கிடையாது, சரியாக போயிடும். உறுதி வேணும்னா ஒரு சில கஷ்டங்களை நம்ம தாங்கி தான் ஆகணும். மன உறுதியோடு நீங்கள் போராடும் பொழுது எல்லா செயல்களுமே வெற்றியடையுங்க. அதாங்க நிதர்சனம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முருகன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கதுங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு மிக்கது. அதே போல் பௌர்ணமி அன்று அம்மன் கோவில்களுக்கோ இல்லை முருகன் கோவிலுக்கோ இல்லை வந்து சிவன் கோவில்களுக்கோ போகிறது உங்களுக்கு இன்னும் பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மனோ தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி தொடர்ந்து சின்னதாக ஒரு பரிகாரம் தான். இதுக்காக நீங்கள் பணம் செலவு பண்ணுறேன், பணம் செலவு பண்ணிக்கிட்டு போகிறேன் அப்படியெல்லாம் தேவையில்லைங்க. உங்கள் வீட்டுக்கிட்டே இருக்கிறது இல்லை கொஞ்சம் தூரம் நடந்து போகிற மாதிரி இருக்கிறது அப்படியெல்லாம் போய் பார்த்துட்டு இந்த இறைவனிடம் வேண்டிக்கிட்டு வாங்க. கூடிய விரைவில் இறைவனோட அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு இருக்குங்க.